Hello friends, welcome to DKlifestyle. நம்மளோட DK life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டே வாரத்தில் சூப்பரான ஹேர் க்ரோத் வந்து எப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆமாங்க, இந்த ஆயிலை மட்டும் தேய்ச்சி பாருங்கள். ரெண்டே வாரத்தில் சூப்பரான வந்து உங்களுக்கு வந்து அடர்த்தியாக வந்து முடி வளரும். வாங்க, இந்த சீக்ரெட்டான ஹேர் ஆயில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கருஞ்சீரகம், 4-5 10 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருள். இது எல்லாத்தையுமே வந்து நான் வேற ஒரு மிக்சி சாரிக்கு மாற்றிக்கிறேன். இது கூடயே ஒரு ஆனியனை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராம்பை சுற்றி குத்தி வச்சுருக்கேன். இதுதான் வந்து இதுக்கு முக்கியமான ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸு. இதை வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு சின்ன வெங்காயத்தை அப்படியே வந்து தோலோடு வந்து எடுத்து வச்சுருக்கேன். பெரிய ஆனியனை அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொரு கொருன்னு அரைச்சா போதும். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இதை அப்படியே வந்து நான் வேறொரு பிளேட்டுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு கடாயில் மரச்செக்கில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். அதாவது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம குட்டி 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 கிராம்பை வந்து ஆனியனில் வந்து நான் குத்தி வச்சுருக்கேன். இதை வந்து முதல்ல போட்டுடலாம். இது வந்து முதல்ல வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். ரெண்டு சைடுமே வந்து நல்லா வந்து திருப்பி போட்டுடலாம். நம்ம கிராம்பு சேர்க்கறதுனால பொடுகு தொல்லை இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, முடி வந்து நம்ம முடியில் வந்து நுனி பகுதியில் பார்த்தீங்கன்னா வெடிப்பு வெடிப்பாக இருக்கும், அது வந்து இருக்காது. கண்டிப்பாக வந்து கிராம்பு ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய அரைச்சி வச்சுக்கக்கூடிய பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். அந்த எண்ணெயிலே சேர்த்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். அப்பப்போ வந்து கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், அது நல்லா வந்து பொங்கி வருது. கருவேப்பிலை வந்து ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, கருச்சீரகத்தில் வந்து அதிகமான சல்ஃபர் இருக்குது. அது வந்து நம்மளுடைய முடி வளர்ச்சியை வந்து தூண்டும். இதை அப்படியே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். நம்ம ஊற்றிக்க எல்லாமே வந்து நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆயில் காய்ச்சும் போதே நல்லா வந்து ஒரு சூப்பரான ஸ்மெல் ஒன்று வரும். பாருங்கள், அது எல்லாமே வந்து நல்லா வந்து வெந்து வந்துட்டு இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை அப்படியே வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஓவர் நைட் வந்து அது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம ஊற்றிக்க கருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாமே வந்து கலர் மாதிரி இருக்கும். இதை அப்படியே வந்து ஓவர் நைட் வந்து அப்படியே வந்து ஊற விட்டுடலாம். ஒரு நைட்டுக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், அதோட சாறு எல்லாமே வந்து நல்லா வந்து இறங்கியிருக்கும். இப்போது இதை அப்படியே வந்து வேறொரு பவுலுக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சக்கூடிய அந்த ஆனியனை அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் ஊற்றிட்டு மிச்சத்தை வந்து அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணிடலாம்.
பாருங்கள், சூப்பரான ஹேர் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து சொட்டை இருந்தால் கூட அழகாக வந்து நம்மளுக்கு முடி வந்து வளர்ந்துடும். 2 வாரம் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பான சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த ஆயில் எப்படி அப்ளை பண்ணணும்னா, நம்ம எப்பயும் போல் தலைக்கு வந்து நைட்டு நேரத்தில் வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணிவிட்டு காலைல வந்து மைல்டான ஷாம்பு கூட ஊற்றி வச்சு நல்லா வந்து தேய்ச்சி குளிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம எப்பயும் போல் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்பயும் போல் தலை வந்து பின்னி போட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 2 வீக்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பான ஒரு ரிசல்ட் உங்களுக்கே கிடைக்கும். நம்மளுக்கே வந்து இவ்வளோ முடி வளர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஆயில் வந்து நல்லா வந்து ஒர்க் ஆகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.